அனைவருக்கும் வணக்கம். செம்மொழி மன்றம் பெருமையுடன் வழங்கும் செம்மொழி திருவிழா 2025 போட்டிகளில் பங்கேற்பதில் நான் பெருமிதம் கொள்கிறேன். என் பெயர் சஜூன், உடுமலை, திருப்பூர். நான் எடுத்துக்கொள்ளும் சிறந்த தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல். திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றன ஆய பயனென்கொல்? வாழறவார் நற்றார் தொழார் எனின், மலைமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இறைவனடி சேர்ந்தார்க்கே ஆண்டு இடும்பை இல. இருள்சேர் இறைவனும் சாரா இறைவன் பொருள்சேர் புகழ் பொருந்தா மாட்டு. பொய்துவாயை ஐந்து வித்தகன் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சார்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணனின் தாள் சார்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நினைத்தல் அரிது. கோளில் பெரியள் குணமுளவை அகழ்ந்தான் தலை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சாராதார். அன்புடைமை அன்பிற்கும் உண்டு ஆழிக்குந்த ஆள்வளர் புன்கண்ணில் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு. அன்போடு இந்த வழக்கன் வாரீர் என்பார்ந்த தொடர்பு. அன்பு எனும் அறமுடைமை அது எனும் நண்பு எனும் நாடச் செப்பு. அறத்திற்கு அன்பு சார்பர் என்பர் யார் மறத்திற்கு அஃதே துணை. என்பில் அதனை வேள்பாரி கடமை அன்பில் அதனை அறம். அன்பகத்து இல்லார் உயிர் வாழ்க்கை வன்பர்பின் மற்றலும் அறம் தெளிதற்று. புறத்துறுப்பு இல்லார் யாவும் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு அன்பின் வலிது உயிர்நிலை அஃதில்லார்க்கே. என்பதால் போற்றி உடம்பு செய் நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. காலத்தினான் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்காச் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை உடலினும் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பன்துணையே கொள்வார் பயன் தெரிவார். உதவி வரைதென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. மறவார்க்க மாசிட்டார்க் கேண்மை துறவார்க்குத் துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுபிறப்பும் உழவார் தம் கண்களும் துரத்துவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன இன்னார் செயினும் அவர் செயல் ஒன்றும் நன்று உளவடும். எந்நன்றி கொன்றார்க்கு முந்தார் இல்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.